மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சாப்பாடு கம்மியாக வச்சுருக்காங்க. ஆனால் லெக் பீஸ் பீஸு தான் இங்கே அதிகமாக போட்டிருக்காங்க. முட்டை வச்சுருக்காங்க. லெக் பீஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காங்க guys. சரி, உள்ளே வேறு என்ன என்ன பீஸ் வச்சுருக்காங்க செக் பண்ணி பார்த்துட்டாமா? பாருங்கண்ணா, உள்ளே திறந்து பார்த்தாலே அதுக்கு உண்டான பார்த்தீங்கன்னா லஞ்சு, அப்புறம் அதுக்கப்புறம் அந்த பீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வச்சுருக்காங்க. சாப்பாடே இதே வேறு லெவலுக்கு இருக்க சாப்பாடெல்லாம் பாருங்கள், தரமாக பண்ணியிருக்காங்க. இது எல்லாரும் புடி பிடிக்க வேண்டியதான் இன்றைக்கி. லெக் பீஸு தான் இங்கே அதிகமாக கொடுத்துருக்காங்க சாப்பாடு வீடு. பா பாருங்கண்ணா, எடுக்க எடுக்க திருப்பி எடுக்க எடுக்க பார்த்தீங்கன்னா பீஸு தான் அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. பா வாசனை தூக்குதுங்க, வேறு லெவல் சம்பவங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பார்த்தா சில்லி சிக்கன் வச்சுருக்காங்க. சில்லி சிக்கனு, லெக் பீஸு, முட்டை, தயிர் பச்சடி, தயிர் பச்சடி, ஐஸ் வாட்ரு, இந்த இடமே எல்லாமே செம்மையாக இருக்குங்க. பா வாசனைனா பயங்கரமாக கொடுத்துருக்காங்க மக்களே. நீங்களும் வந்து எத்தனை சாப்பிட்டு பாருங்க மக்களே.